வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒருத்தவங்களோட லைஃப்பில் நடந்த உண்மை சம்பவம், குழந்தையின்மை காரணமாக பல வருட காதல் வாழ்க்கை பாதியிலேயே முடிந்த கதையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நான் வந்து ஒரு வார நாளிதழில் தான் படித்தேன். ஸோ படித்தோன்னே எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. ஸோ இதை பற்றி நம்மளுடைய தோழிகள்கிட்ட பேசலாமேன்றதுக்காக இந்த ஒரு பதிவை நான் கொடுத்துருக்கேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ரொம்ப வருஷமாக ஒருத்தர் ஒருத்தர் ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டு திருமணம் செஞ்சுக்கிட்ட ஒரு தம்பதிக்கு குழந்தை வந்து இல்லை. கிட்டத்தட்ட 7 வருடமாக அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லை. 7 வருடமாக அவங்க வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அப்பயும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை. சரின்னு கணவர் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இதுக்கப்புறம் என்னால் வந்து வெளியில் இருக்கவங்க கிட்டெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியல, எல்லாருமே என்னை வந்து ஒரு ஆம்பளையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க, எனக்கு வந்து குழந்தை பெற்றுக்கிற பொண்ணு தான் வேணும், நீ வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து வராரு. ஆனால் இதுக்கு வந்து அவருடைய பேரண்ட்ஸும் சரி அந்த பெண்ணினுடைய பேரண்ட்ஸும் சரி ஒத்துக்கலை. குழந்தை இல்லை அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது, இதை நம்ம வந்து சரி செய்யலாம், அப்படி இல்லாட்டி இன்னொரு குழந்தைய கூட நம்ம வந்து தத்தெடுத்துக்கலாம், இதுக்காக வந்து விவாகரத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு லைஃப் ஸ்மூத்தாக போகும்பொழுது இந்த மாதிரி விஷயத்துக்காக விவாகரத்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பெரியவர்களுமே சொல்லியிருக்காங்க. அவங்க யார் பேச்சையுமே கேட்காத கணவர் வந்து விவாகரத்து பண்ணிட்டாரு. விவாகரத்து பண்ணதுக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு வந்து வேற ஒரு இடத்துல திருமணம் நடக்குது. இவருக்கும் வந்து வேற ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அந்த திருமணம் முடிந்த ஒரே வருடத்தில் அந்த பெண்ணிற்கு, அதாவது விவாகரத்து செய்யப்பட்ட அந்த பெண்ணிற்கு குழந்தை வந்து பிறந்துருச்சு. ஆனால் இவருக்கு வந்து குழந்தை வந்து பிறக்கவே இல்லை. அப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. புதிதாக வந்த மனைவி, நீங்களும் வந்து சோதனை பண்ணிக்கோங்க, நீங்களும் வந்து செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா 2 பேருமே செக் பண்ணிக்கிட்டோம்னா தான் பிரச்சனை எங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனைவி வந்து இரண்டாவது மனைவி வந்து கம்பல் பண்ணதுனால இவர் போயிட்டு வந்து செக் பண்ணுறாரு. முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுறாரு. அங்கே வந்து sperm குவாலிட்டியும் கம்மியாக இருக்குது, கவுண்ட்டும் கம்மியாக இருக்குது அப்படின்றது தெரிய வருது. அடுத்தது வேற ஒரு மருத்துவமனையில் செக் பண்ணுறாரு. அங்கேயும் வந்து ஆணுக்கு தான் வந்து பிரச்சனை இருக்குது, பெண்ணினுடைய உடல் வந்து எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய பெண்ணாக தான் இருக்கிறாங்க, ஆனால் இவருக்கு வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 6-7 மருத்துவமனைகளில் வந்து செக் பண்ணுறாங்க. எல்லா மருத்துவமனைகள்லுமே அதாவது இவருக்கு தான் வந்து பிரச்சனை இருக்குது, sperm குவாலிட்டி கம்மியாக இருக்குது, கவுண்ட்டும் கம்மியாக இருக்குது, குழந்தை தங்கறதுக்கு நாளாகும், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு மறுபடியும் இந்த கணவர். இதை கேட்ட இரண்டாவது மனைவி, குழந்தை இல்லாத, குழந்தை கொடுக்க முடியாத உன்னோடு என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இவரை விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ முதல் திருமணம் ரொம்பவே சாஃப்டாக ஸ்மூத்தாக ஹாப்பியாக போயிட்டு இருந்த ஒரு லைஃப், அதை வந்து இவரே வந்து கெடுத்துக்கிட்டாரு. ஏன்னா அன்பான மனைவி 4 பெரியவங்களுமே சேர்ந்து விவாகரத்து வேண்டாம், எல்லாமே சரியாக இருக்கும்பொழுது குழந்தையின்மையை ஒரு காரணமாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லியும் கேட்காத இவர் அப்பயே வந்து இவரை வந்து ஒரு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி இருந்தார் அப்படின்னா, அப்போவே ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தார் அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய சோகத்தை இவர் சுமக்க வேண்டியது இருந்திருக்காது. இது எதுக்காக நான் படித்தோன்னே எனக்கு கஷ்டமாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல்லையே நிறைய தோழிகள் கமெண்ட்டில் வந்து நான் பார்க்குறது என்னென்னா, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு முறை கூட செக்கப் பண்ணிக்க மாட்டேங்கிறாருக்கா, எனக்கு வந்து ரெகுலர் பீரியட் தான், எல்லாமே நார்மலாக இருக்குது, இருந்தாலும் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை, ஸோ ஹஸ்பண்டுக்கு ஒரு முறை செக் பண்ணலான்னு பார்த்தா அவர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் கமெண்ட் பண்ணுறதை பார்த்துருக்குறேன். ஸோ ஒரு முறை செக் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டமான ட்ரீட்மெண்ட்லாம் ஆண்களுக்கு கிடையாது. மேக்ஸிமம் ஊட்டச்சத்து குறைவுனால தான் sperm கவுண்டில் வந்து பிரச்சனை வந்து வரும். அதனால் ஊட்டச்சத்து மாத்திரைகள், மல்டிவிட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இதை தவிர்த்து உணவு முறையில் கொஞ்சம் கவனம் செலுத்தி ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுக்குடைய பிரச்சனை வந்து சீக்கிரமாகவே குணமடைஞ்சிரும். பெண்களுக்கு இருக்கிற மாதிரியான ட்ரீட்மெண்ட் குழந்தையின்மைக்காக ஆண்களுக்கு இல்லவே இல்லை. வெறும் மாத்திரைகள் மூலமாகவோ அல்லது உணவு முறைகள் மூலமாகவோ ஆண்களுக்கு உண்டான பிரச்சனையை ஈஸியாக சரி செய்யலாம். ஆனால் பெண்களுக்கு karbam தங்கலை அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபாலிகுலர் ஸ்டடி ஒவ்வொரு முறையும் பண்ணும்பொழுது வஜினல் வழியாக தான் வந்து ஸ்கேன் வந்து பண்ணுவாங்க. இது ஒவ்வொரு முறையுமே அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப பெரிய சங்கடத்தை வந்து ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஐயுஐ இதை விட பெரிய ப்ராசஸ், ஐவிஎஃப் இதை விட ரொம்ப மோசமான வலி மிகுந்த ப்ராசஸ். ஸோ இதெல்லாமே பெண்கள் வந்து பண்ணிக்கிறாங்க தைரியமாக குழந்தை வேணும் அப்படின்றதுக்காக. ஆண்கள் இவ்வளோலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வந்து sperm குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய சமயத்தில் ஒரு தம்பதிக்கு குழந்தை இல்லை அப்படின்னாலே அந்த பெண்ணை தான் வந்து எல்லாருமே வந்து ஒரு மாதிரி பேசுகிறது பார்க்குறது எல்லாமே. அவள் குண்டாக இருக்கா, அவள் வந்து கண்டதையும் சாப்பிட்றா, அவள் வந்து பீரியட்ஸ் வந்து அவளுக்கு வந்து ரெகுலராக இல்லை, அவளை பார்த்தாலே தெரியல குழந்தை நிற்காது அவளுக்கு அப்படின்னு இந்த மாதிரி பேசுறது எல்லாமே பெண்கள் தான். ஒரு பெண்ணை பற்றி மோசமாக, குழந்தை இல்லாத பெண்களை பற்றி மோசமாக பேசுவதும் வந்து பெண்கள் தான். ஆண்களை காட்டிலும் பெண்களை வந்து அதிகமாக வந்து காயப்படுத்திடுறோம். இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தம்பதிக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வருது. அதாவது எடுத்த உடனேயே வந்து உனக்கு வந்து குழந்தை தங்க மாட்டேங்குது, உன்னோட கருப்பை தான் சரியில்லை, உனக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மொத்த குடும்பமுமே வந்து அந்த பெண்ணின் மீது ஒரு பழியை போட்டு ஆணிற்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை குழந்தை பிறக்கிறதுல அப்படிங்கிற மாதிரி இந்த சொசைட்டியே வந்து ஒரு ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கு. அப்படி கிடையாது. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி உடல் அளவில் மனதளவில் அவங்க தயாராக இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து குழந்தை பிறக்கும். ஸோ ஒரு தலை பட்சமாக எப்போவுமே பெண்களை மட்டும் குறை சொல்லி ஆண்களும் வந்து இந்த மாதிரி தப்பு வந்து பண்ணாதீங்க. அதே போல் ஆண்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்கள டாமினேட் பண்ணுற மாதிரி பெண்களும் வந்து பேசக்கூடாது. சிலர் வந்து ஆண்களுக்கு தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா மனைவிமார்கள் உங்களால் தான் குழந்தை நிற்கலை, உங்களால் தான் குழந்தை நிற்கலை, இந்த மாதிரி பேசுகிறத வந்து தம்பதிகள் ரெண்டு பேருமே வந்து தவிர்க்கணும். மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, சீக்கிரமே நமக்கு குழந்தை பிறக்கும்பா, கவலைப்பட வேண்டாம், சீக்கிரமே நமக்கு பாப்பா வரும், நம்ம வந்து நம்ம செய்கிறத செய்வோம், நம்ம நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துப்போம், நல்ல லைஃப் ஸ்டைல் வந்து ஃபாலோ பண்ணுவோம், நிச்சயமாக நமக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வரும் அப்படின்ற நல்ல நோக்கத்தை உங்களுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க. மனம் விட்டு கணவன் மனைவி இருவருமே வந்து பேசிக்கோங்க. எக்காரணத்திற்கொண்டும் விவாகரத்து ஒரு பிரச்சனைக்கு முடிவை ஏற்படுத்தாது. விவாகரத்து அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு ஊன்றுகோலாக வேணும்னா இருக்குமே தவிர கண்டிப்பாக வந்து முடிச்சு வைக்காது. ஸோ வேறு ஏதாவது பிரச்சனை, கணவன் மனைவி மனசு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒத்து போகலை, இல்லை ஃபேமிலி ப்ராப்ளம், வேறு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் விவாகரத்து கோர்றது வந்து இரண்டாவது பட்சம். ஆனால் குழந்தையின்மைக்காக விவாகரத்து வேணும் அப்படிங்கிறது மடத்தனம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குழந்தையே உங்களுக்கு இல்லை, குழந்தையே பிறக்காது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா கூட இந்த உலகத்தில் பெற்றோர்களால் கைவிடப்பட்ட எவ்வளவோ குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் பெற்றோராக இருந்து பாருங்கள். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையை காட்டிலும் அந்த குழந்தையை வளர்க்கும் போது உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தோஷம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு குழந்தையை தத்து எடுத்தீங்க அப்படின்னா இறைவனாக பார்த்து இன்னொரு குழந்தைய உங்கள் கர்ப்பத்தில் வந்து கொடுப்பாங்க. நீங்களே இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு குழந்தையை எடுத்து வளர்த்தாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கே வந்து karbam தங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே வந்து இந்த சொசைட்டியில் நடந்துட்டுருக்க விஷயம்தான். ஸோ குழந்தையின்மை காரணம் காட்டி யாரும் விவாகரத்து செய்ய வேண்டாம். அது வந்து நிரந்தர தீர்வாக இருக்காது. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.